வணக்கம் வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லோரும் நல்லா இருப்போம். இன்றைக்கி இறாலை க்ளீன் பண்ணி நிறைய பொருளை எதுவும் சேர்க்காம சிம்பிளாக நம்ம இறால் தொக்கு கணக்காக வைக்க போகிறோம், சரிங்களா? வேறு எந்த பொருளும் எந்த எந்த ஒரு அனாவசியமான பொருளும் சேர்க்கல. சிம்பிளாக எவ்வளோக்குள்ள சிம்பிளாக பண்ணணுமோ அவ்வளோக்குள்ள சிம்பிளாக பண்ணி இறால் தொக்கு வைக்க பண்ண போகிறோம், சரிங்களா? முதல்ல இறாலை நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணிக்கிடுவோம். க்ளீன் பண்ணிவிட்டு ரொம்ப கஷ்டமே இல்லைங்க. சிலவங்களுக்கு இறால் கழுவ தெரில அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ரொம்ப கஷ்டமே கிடையாது. ரெண்டு பக்கமும் பிச்சுட்டு நடுவில் கொஞ்சம் இதை எடுத்துட்டு நடுவில் கொஞ்சம் லைட்டாக கீறி விட்டு லேசாக கீறி விட்டு எடுத்தோன்னா அதில் இந்த கருப்பாக புதுசாக சின்னதாக ஒன்று வரும். அதை மட்டும் எடுத்துட்டோன்னா போதும். அதை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா க்ளீன் பண்ணிடுவோம். முதல்ல நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு எங்கள் ஊரில் இந்த வாடை சம்சா இதுக்குள்ளெலாம் நிறைய வைப்பாங்கங்க. இறால் நல்லா வசக்கி நல்லா நல்லா சும்மா இது வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு இதெல்லாம் வச்சு உள்ளக்க வச்சு வாடை சம்சாலாம் நல்லா செய்வாங்க அந்த இறாலில். நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. நல்லா க்ளீன் பண்ணி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிடுவோம். வெங்காயம், தக்காளி, ரொம்ப இலை வாசத்துக்கு மிளகா, கருவேப்பிலைங்க, ரெண்டே ரெண்டு கடுகு போட்டுக்கோங்க தேவைக்கு. ரொம்ப இலை போட்டுக்கோங்க. நல்லா போட்டு கருவேப்பிலை ரெண்டு போட்டு சும்மா ஒரு வாசத்துக்கு வெங்காயம் வெங்காயம் பச்சை மிளகா எல்லாம் ஒன்றா தான் வெட்டி போட்டிருந்தேன். போட்டுட்டு நல்லா கொஞ்சம் லைட்டாக லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க. லைட்டாக கிளறி விட்டுட்டு கொஞ்சம் நல்லா லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயத்தை வேக விடுங்க. வேக விட்டதுக்கப்புறம் தக்காளி போடணும். தக்காளி கொஞ்சம் போட்டுக்கோங்க. தக்காளி போட்டு இதில் நிறைய பொருள் எதுவுமே சேர்க்கலைங்க. சிம்பிளான பொருள் தான், நல்லா சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நல்லா கலர் கலராக அந்த பொடி இந்த பொடி எதுவுமே போடணும்னு அவசியம் கிடையாது. இது நம்ம வீட்டில் உள்ள பொருளை வச்சு சிம்பிளாகவே எல்லா சமையலும் பண்ணலாம். நிறைய பொருள் அனாவசியமான சமையலுக்கெல்லாம் போடணுங்கிற அவசியமே இல்லை. ரெண்டே வத்தத்தூள், உரப்புக்கு ஏற்ற வத்தத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா பொடி வாசத்துக்கு போட்டுட்டு, கரம் மசாலா பொடி கொஞ்சம் உப்பு, தேவைக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு லைட்டாக கிளறி விடுங்க. நல்லா கிளறி தண்ணி ஊற்றணுங்கிற அவசியமே கிடையாது. வாங்க, தண்ணி ஊற்றுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த இறாலில் வந்து கொஞ்சம் தண்ணி, இறால் வந்து அது போட்டவுடனே கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அதனால் தேவைக்கு தண்ணி ஊற்றணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? அந்த இறாலை போட்டு லைட்டாக அப்படியே அங்கேயும் இங்கேயும் கொஞ்சம் லைட்டாக பிரட்டி விட்டுட்டு அப்படியே கொஞ்சம் வேக விடுங்க. வேக விட்டோடனே பாருங்க, இந்த நான் தேங்காய், பெருஞ்சீரகம், ரெண்டு வத்தல் காரத்துக்கு கூட கொஞ்சம் போட்டு நல்லா பிறுபிறுன்னு அரைச்சி பரபரப்பாக அரைச்சி போட்டிருக்கேன். அது நல்லா வாசமாக இருக்கும். பெருஞ்சீரகம் நல்லா மணமாக இருக்கும். அதையும் போட்டு பாருங்கள், சிம்பிளாக இறால் தொக்கு தயார்.